எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க Sweden சதீஷ். இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு காணொளி வந்து, அதாவது Sweden ல இருந்து நாங்கள் வந்து இலங்கை நோக்கி போகிறோம். என்னடா குடும்பத்துக்கான இருக்காங்க. இந்த முறை தனியாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து அதெல்லாம் தனியாக போகிறோம். ஏற்கனவே நாங்கள் ஒரு 6:10க்கு எங்களுக்கு விமான நிலையம் இருந்தது. ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆகி கொஞ்சம் லேட் ஆகி அப்படி இப்படின்னு இப்போ 10:30க்கு வேறு ஃப்ளைட் போட்டு வந்திருக்கு. கொஞ்சம் இடையூறுகளோட இந்த பயணம் வந்து ஆரம்பிக்க போகுது. இன்னும் நல்ல சுவாரஸ்யமான காணொலிகள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். கடந்த சில காலங்களில் நாங்கள் வந்து இந்த வீடியோ போடலாம் போச்சுது. ஏனெண்டா எங்களுக்கு வந்து ரெண்டாவது மகன் பிறந்தபடியாக கொஞ்சம் அதுகளில் கொஞ்சம் பிஸியானபடியாக கொஞ்சம் தடங்களாயிட்டு இனி தொடர்ந்து வந்து காணொலி வரும். இனி வந்து நாங்கள் உள்ள செக்இன் பண்ணி ஸ்டொக்கோமில் இருந்து எப்படி போகிறோம், என்ன மாதிரி எங்களோட பயணம் இருக்க போகுது, இந்த ஃப்ளைட் கேன்சல் ஆகி என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு இதில் வந்து சில டிப்ஸ்கள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து காணொலியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு பிறகு செக்இன் பண்ணி உள்ளே வந்திருக்கோம். அதாவது மலிவாக டிக்கெட் பார்க்கணும்னு சொல்லி ஒரு 12,000 குரோன் கிட்டத்தட்ட உண்மையாக மலிவு இல்லை, இப்பத்திய காலத்துக்கு மலிவு. திடீர்னு எங்களோட சுவிசியார் வந்து கேன்சல் ஆகிடுச்சு ஃப்ளைட் வந்து காற்று அமுக்கத்தால். அதால் இரவு ஒரு கொஞ்சம் இது ஒரு 9-10 மணிக்கு பிறகு தான் எங்களுக்கு வந்துச்சு. இப்போ கேன்சல் ஆகிடுது. இதுக்கு பதிலாக Poland ஆல் போகலாம்னு சொல்லி Poland க்கு போய் Poland ஆல் இஸ்தான்புல், அங்கேருந்து கொழும்பு. அது வந்து வந்த உடனே எங்களுக்கு லக்கேஜ் எல்லாம் முதல்ல இருந்தது 30 கிலோ 2 பேக். இங்கே வந்த உடனே ஒரு பேக் தான் போடலாம்ன்ற ஒரு பிரச்சனை. 2 பேர் வந்து ஒவ்வொரு ஆட்கள் ஒவ்வொரு மாதிரி கவனிச்சு இழுத்தடிப்பு பிறகு ஏதோ சண்டை கண்டை பிடிச்சி ஒரு மாதிரி பழைய டிக்கெட்லாம் காட்டி வேண்டா வரப்புக்கு சரி போய் துளையங்கொண்ட மாதிரி தான் விட்டார். கிட்டத்தட்ட நாங்கள் கதைச்ச வழியாக தான் அது வந்து எங்களுக்கு சக்ஸஸ் ஆயினது. உண்மையாக எமிரேட்ஸோ கட்டாரில் போயிருந்தோம்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது, சிம்பிளாக போயிருக்கலாம். ஒரு 2000 குரோன், அதாவது ஒரு இலங்கை காசு ஒரு 60 நேரம் கொஞ்சம் மலிவுண்டு ஓடு தான், தனியாக தானே போகிறோம், ஓகே இதில் போகலாம்ன்ற எண்ணத்தில் வந்து நாங்கள். நீங்களும் குடும்பமாக போகணுன்னா கட்டாயம் முதல் நாளே வழியாக செக் பண்ணி பாருங்கள். இப்படி கேன்சல் ஆனா சில பிரச்சனை வரும். டிரான்சிட் கூடி எங்களுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் இருக்குது. அதாவது Poland இல் வந்து 35 நிமிஷத்துக்கு டிரான்சிட் இருக்குது. இனி அங்கே நடக்க போகிறியெல்லாம் லக்கேஜ் வருமோ இல்லை நாங்களும் போய் ஃப்ளைட்டை பிடிப்போம் போரியெல்லாம் கொஞ்சம் இந்த காலத்தில் போய்க்கல நேரத்துக்கு நீங்கள் கொஞ்சம் அவதானமாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து நீங்களும் தப்பலாம். அங்கால போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி அதையும் பார்ப்போம். உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு அனுபவம்னு சொல்லலாம். ஒரு ஒரு என்ன சொல்ல கடைசி நேரத்தில் ஒரு டென்ஷன் சொல்லலாம். என்ன மாதிரி போகும்னு சொல்லி தொடர்ந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி.
இப்போ வந்து நாங்கள் Poland போகிறதுக்காக ஃப்ளைட்டுக்கு வந்துட்டோம். ஒரு சின்ன ஃப்ளைட் ஒன்று தான். ஏதோ அந்த மாதத்துக்கு ஒரு ஏதோ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி எங்களை விட்டாச்சு. நீங்கள் பார்க்க தெரியும் ஃப்ளைட்டில் சைஸ் என்ன மாதிரி இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பஸ் மாதிரி தான் இருக்குது. எப்படி போக வேண்டிய நாங்கள் இப்படி ஆயிட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் ஃப்ளைட் வெளிக்கிடும். வெளிக்கிற நேரம் Sweden அழகை பார்த்து கொண்டு வெளிக்கிடுவோம்.
இப்போ வந்து ஸ்டொக்ஹோம்ல இருந்து, அதாவது Sweden ல இருந்து எங்களோட முதலாவது ஃப்ளைட் வந்து வலிக்கிறது. என்ன கேட்டு ஃப்ளைட் வரணும். பாருங்க, Sweden வான்பரப்புல இருந்து போய்க்க அப்படி ஒரு அழகான ஒரு பச்சை பசேல் என்ற ஒரு தோற்றம் இருக்குது. இப்போ ஒரு மாதிரியா Poland க்கு வந்துட்டோம். Poland இல் வந்து எங்களோட விமானம் வந்து தர இறங்குது. இன்னும் சரியாக ஒரு 30-35 நிமிஷத்தில் அடுத்த ஃப்ளைட் வரணும். மிகப்பெரிய ஒரு சவால் தான். பார்ப்போம் என்ன நடக்க போகணும்னு சொல்லி. இதை எடுத்துட்டோம்னா அங்கால வந்து ஓரளவுக்கு நாங்கள் இலவாக போகலாம். வெளியில் இறங்கிட்டு அடுத்த கட்டம் நடக்குன்னு சொல்லி தொடர்ந்து பாருங்க.
உண்மையிலேயே ஒரு அதிர்ஷ்டம் சொல்லணும் எங்களுக்கு. என்னென்னா Poland க்கு வந்து எங்களோட ஃப்ளைட் வந்து 35 நிமிஷம் தான் டிரான்சிட் இருந்தது ஏற்கனவே சொன்னேன் நான். ஆனால் 10 நிமிஷம் முன்னுக்கு வந்து ஃப்ளைட் லேண்ட் ஆகிட்டு, அதோட எங்களோட ஃப்ளைட் வந்து ஒரு காமன் தான் டிலே பண்ணியிருக்கேன் மிஞ்சிருந்து போகிறதையும். அப்போ எங்களுக்கு ஏற்கனவே 30 நிமிஷம் இருந்தபடியே இப்போ ஒரு 50 நிமிஷம் வந்திருக்கு. அதால் ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஓரளவு வரக்கூடிய இருந்துட்டு உண்மையிலேயே ரெண்டும் அங்கேயும் முந்தி வந்து இங்கேயும் கொஞ்சம் பிந்தினதால ஓகே, ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லணும். இங்கேருந்து போய் இஸ்தான்புல் என்ன நடக்குன்னு சொல்லி அதையும் பார்த்துட்டு தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி.
ஒரு மாதிரியாக அடிச்சு பிடிச்சி இஸ்தான்புல்லுக்கு வந்துட்டோம், அதாவது டர்க்கிக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம்னு நான் சொல்லணும். ஏனெண்டா ஒவ்வொரு இடத்த போய்க்கும் ஃப்ளைட் கொஞ்சம் லேட்டாக எடுத்தபடியாக எங்களுக்கு லக்கேஜிலேருந்து ஃப்ளைட்டும் கூடி பிடிக்கிறதுக்கு பெருசாக நாங்கள் நினைச்ச அளவு கஷ்டப்படலை. இப்போ கூடி 6:30க்கு வலிக்க வேண்டிய இஸ்தான்புல் ஃப்ளைட், அதாவது இஸ்தான்புல்லேருந்து Colombo போகிற ஃப்ளைட் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி தான் லேட். அப்போ கொஞ்சம் பயப்படுத்த நினைக்கிறேன் லக்கேஜ் வந்து சேரும் உண்டு. கூடுதலாக சந்தேகம் இருந்தது லக்கேஜ் வந்து வராது, நாங்கள் தான் போவோம்ன்ற மாதிரி என்ற அப்படி தான் எங்களுக்கு ஒவ்வொரு டிரான்சிட்டும் இருந்தது. ஆனால் இப்போதைக்கு அப்படி இல்லை, கிட்ட மட்டும் எல்லாம் சரியாக வருதுன்னு நினைக்கிறேன். ஒரு கஷ்டத்துலேயும் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் சொல்லலாம். ஆனால் வடிவாக சொல்லிடாது, போய் சேர்ந்த அப்புறம் தெரியும் என்ன மாதிரி நடக்க போகணும்னு சொல்லி. உண்மையிலேயே பெரிய ஒரு ஏர்போர்ட் தான் டர்க்கியும், அதாவது இஸ்தான்புல் வந்து நினைக்கிற மாதிரி பெரிய ஒரு டிரான்சிட் உண்டு. கூடிய அளவுக்கு வந்து நாங்கள் கேட்டை கண்டுபிடிச்சி போட்டு டியூட்டி ஃப்ரீக்கு போகிறதோ அதுகளை செய்கிறோம்னா எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லாமல் அங்கே தெரிஞ்சோம்னா கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். என்னடா இங்கே கொஞ்சம் உதவி கிடைக்கிறன்றது கொஞ்சம் கஷ்டம். கேட்டாலும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இல்லை ஆட்கள். நாங்களாக தேடி நாங்களாக தெரிஞ்சால் தான் சரி என்ற பெரிய தூரம் என்றபடியாக நீங்களும் இப்படி ஒரு அனுபவம் வந்தாண்டா உங்களோட அனுபவத்தையும் பகிருங்க. கூடுதலாக இனி வருங்காலங்களில் இப்படி ஒரு டிரான்சிட் வரைக்கும் கவனமாக இருங்க. நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல், காசையும் வேஸ்ட் பண்ணாமல், நாளையும் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்குண்டு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நீங்களும் போகலாம். இந்த ஃப்ளைட் தான் கொஞ்சம் கனதூரம் போக போகிறோம். இதில் வந்து நான் இருக்கிற சாப்பாடு படலாம் வேறு லெவலாக இருக்கும். ஆனால் நாங்கள் முதல் வந்த கூடி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஃப்ளைட்டாக இருந்தாலும் லைட்டாக ஒரு பன் தந்தவங்க, கோலா தந்தவங்க, ஜூஸ்லாம் தந்தவங்க, உண்மையில அதை எதிர்பார்க்கல நாங்கள் தந்தவங்க. அதால் உண்மையில கொஞ்சம் சர்வீஸ் நல்லம்னா சொல்லணும் Poland ஃப்ளைட் வந்து. இனி வந்து டர்க்கியில் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அதையும் பார்த்து கொண்டு இப்படியே தொடர்ந்து Colombo போவோம் வாங்க.
இப்போ வந்து நாங்கள் ஒரு மாதிரி துருக்கி ஃப்ளைட்டில் வந்து ஏறிட்டோம். துருக்கியிலேருந்து இலங்கைக்கு போகிற ஃப்ளைட் பாருங்க. அவ்வளோ பெருசுன்னு இல்லை, ஆனால் அவ்வளோ ஓகே. ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு சீட்டும், நடுவில் 4 பேரும், ஒரு 8 பேர். ஆனால் அவ்வளோ பெரிய க்ரௌட் ஒன்றும் இல்லை. ஆனால் கவனிப்பு கொஞ்சம் அப்படி இப்படி தான். துருக்கின்னா தெரியும் தானே. ஆனால் சின்ன ஒரு பேக் கொண்டு வந்துருக்கான் வித்தியாசமாக. என்னென்ன இருக்கிறாங்க அந்த பேக்குக்குள்ளே? சின்ன ஒரு டூத் பேஸ்ட் நினைக்கிறேன். ப்ரஷ்ல இருந்து சின்ன ஒன் டைம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஷூ மாதிரி, கண்ணுக்கு போடுறதுக்கு இதெல்லாம் இருக்குன்னு சொன்னேன். பார்ப்போம். சோக்ஸ் ரெண்டு, குளிருக்கு இப்போ நீங்கள் நித்திர கொள்றா போட்டு நிறுத்து வரலாம். பரவாயில்ல. நம்மளோட சர்வீஸை விட இது கொஞ்சம் பரவாயில்ல. நார்மலாக அது வந்து எல்லா ஃப்ளைட்டையும் கொடுக்க மாட்டேங்க. ஆனால் துருக்கியில் முதலே கொடுக்குறவ, ஆனால் எப்பயும் கொடுக்குறான். சின்ன டூத் பேஸ்ட் தான் கொடுக்கணும். ஒரு ஒன் டேக்கு நாங்கள் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கலாம். ப்ரெஷ்ஷும் இருக்கும்.
ம்.
ப்ரெஷ் எல்லாம் இருக்கு. அப்புறம் என்ன அவசரத்துக்கு ஓகே, அவசரத்துக்கு பாவிக்கலாம்.
ஏர்பட் ஏர்பட்
அந்த காதுக்கு நீங்கள் சத்தம் கித்தம் கேட்டால் அதுக்கு ஏர்பட்டும் இருக்குது வைக்கிறதுக்கு. இனி வந்து இப்போ சாப்பாடு வந்து கொண்டு இருக்குது. பாப்போம் சாப்பாடு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. இப்போ வந்து எங்களுக்கு சாப்பாடு வந்தாச்சு. சாப்பாடு தண்ணி கப்பும் ஒரு சின்ன ஒரு புடிங், ஒரு சலாத். இது வந்து இன்றைக்கு பீஃப் தான் தந்திருக்கிறோம். எல்லாத்தையும் ஃபாஸ்ட்டாக இருக்குன்றவங்க. அதே மாதிரி இந்த ஒரு சின்ன ஒரு புட்டிங் உண்டு, சலாத் உண்டு, சின்ன ஒரு பாண்டு உண்டு, தண்ணி கப் தந்திருக்கிறோம். சும்மா பெரிய அளவுக்கு நல்ல சாப்பாடுன்னு இல்லை, ஓரளவுக்கு ஓகே. அதாவது இப்போ டர்க்கிற லெவலுக்கு உண்மையாக ஓகே. நாங்கள் இப்போ எமிரேட்ஸோ இல்லாட்டி கட்டார் ஏர்வேஸில் ஒப்படைக்கல கொஞ்சம் சாப்பாடு காரணம் சொல்லணும். ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
கொண்டு இருக்கிறார்கள்.
என்ன சொல்லுது சாப்பாடு?
இல்லை, சாப்பிடல நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரைஸ் அண்ட் கறி. ம், நல்லா இருக்கு.
உண்மையிலேயே சாப்பாடை பார்க்க கொஞ்சம் அப்படி இப்படியா இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்டு பார்த்தோம் உண்மையாக வேற ஒரு சாப்பாடு. அதாவது அந்த கிரில் பண்ணின பீஃப் இறைச்சியோட சோறு, அந்த கடலைக்கறி எல்லாம் சேர்த்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ அடுத்த கோஃபி எல்லாம் வருது. பரவாயில்ல, எதிர்பார்த்ததை விட நல்ல கவனிப்பு. இப்போ வந்து உங்களுக்கு பார்க்க தெரியும் எங்கே நிற்கிறோம் சொல்லி. அதாவது பண்டாரநாயக்க ஏர்போர்ட் வந்துட்டோம் இலங்கையில். இப்போ இலங்கையில் பொசன் இல்லை வழியாம், பொசனுக்கான அலங்காரங்கள் எல்லாம் சட்டப்படியாக இருக்குது. கொஞ்சம் மழையாக இருக்குது வெளியில். ஒரு மாதிரி வந்து சேர்ந்தாச்சு. இனி போய் நாங்கள் லக்கேஜ் எல்லாம் வந்துருக்கான்னு சொல்லி வெளியில் பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, உண்மையாக டர்க்கி ஃப்ளைட் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி யோசிச்சினாங்க, அந்தளவுக்கு இல்லை. நல்ல சாப்பாடு, நல்ல கவனிப்பு எல்லாமே இது வரைக்கும் நல்லா இருந்தது. இனி அப்படியே வெளியில் போய்
பேக்கும் எடுத்துகிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி இப்படின்னு சொல்லி லக்கேஜ் எல்லாம் எடுத்து பயணங்கள் வந்து இனிதே நிறைவு பெறுன்னு நினைக்கிறோம். என்ன எப்படி போச்சு?
கிட்டத்தட்ட ஸ்ரீலங்காவுக்கு வந்து சேர்ந்துட்டோம்னு நினைக்கிறேன். இனி வழியில் போனால் தான் தெரியும்.
அந்த அந்த இதை எடுத்து விடுங்க.
போயிருப்போம்.
அந்த அந்த சாமிக்கு கட்டின துணி துணி.
உண்மையாக நாங்கள் வந்த உடனே லக்கேஜ் வந்து கொஞ்சம் விளையாடி லேட்டாக வாரது. கொஞ்சம் நேரத்து வந்ததால் பெரிய கஷ்டப்பட்ட மாதிரி தெரியலை. உண்மையாக இந்த முறை வந்து எங்களை ஏற்றுறதுக்கு அம்மா அப்பா வரல. ஏன்னா நாங்கள் தனியாக வந்த ஐடியா, பஸ்ஸில் போகிற ஐடியா. அப்போ அதால் பகல் வந்து இங்கே நின்றுட்டு இரவைக்கு போகிற பிளான். அதில் வந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு நண்பர் ரெண்டு வந்தோம். அவையிலோடைய இன்றைய நாள் வந்து போயிட்டு அப்படியே வீட்டை போகிற ஐடியா தான். இப்போ வந்து கடைசியாக வெளியில் வந்தாச்சு. உண்மையிலே இந்த இலங்கைக்கு வெளியில் வரைக்கும் ஒரு சும்மா ஒரு புழுக்கமான ஒரு காற்று ஒன்று அடிக்கும். அதான் உண்மையாக எங்களோட ஒரு காற்று வேறு லெவலாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு உணர்வு உண்டு. ஊருக்கு வந்துட்டோம்ன்றதுக்கு இந்த வெளியில் வரைக்கும் இருக்கிற அந்த ஒரு ஃப்ரெஷ்ஷான காற்று தான் எங்களை ஞாபகப்படுத்தும். ஓகே, நாங்கள் இலங்கை வந்துட்டோம்ண்டு. சரி, இனி வந்து நாங்கள் வருவோம். கிட்டத்தட்ட எல்லாமே ஓகேயா போயிட்டுது. பார்ப்போம் எங்கால என்ன நடக்குன்னு சொல்லி. ரைட், வேன் வந்துட்டு ஏறுனா அப்படியே ஏரியாவுக்கு போக வேண்டியதான். ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்தாச்சு ஒரு மாதிரி வந்து இப்போ முதல்ல நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட போட்டும் இந்த காணொலி வந்து இதோட முடிய போகுது. இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.